யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்புங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, எந்த வீட்டில் எந்த திசையை நோக்கியுள்ள வீட்டில் பணம் தங்கும் அப்படிங்கிற டாப்பிக்கில் இன்றைக்கி தெற்கு பார்த்த வீட்டை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தெற்கு அப்படிங்கிறது வந்து ஒரு அற்புதமான இடம் தானுங்க, தவறே கிடையாது. தெற்கு பார்த்த வீட்டிலும் மிகப்பெரிய மில்லியனர்களை நம்ம சந்திச்சிருக்கிறோம், பார்த்துருக்குறோம். அதுக்கு காரணங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய வீட்டினுடைய அமைப்பு. அந்த வீட்டினுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, தெற்கு பார்த்து தான் வாசல் வச்சுருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பின்னாடி தெற்கு பார்த்த வீட்டுக்கு வடக்கு பார்த்த ஒரு கதவு இருக்கும். இந்த ரெண்டு கதவு வச்சுருப்பாங்க. இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி பால்கனி, போர்ட்டிகோ அப்படிங்கிற மாதிரி விஷயங்களெல்லாம் இருக்கும். பெரிய காம்பவுண்ட் அமைப்புள்ள வீடுகள். அந்த அமைப்பில் வந்துங்க காரெல்லாம் போனது நெருதி மூலை எனப்படுகின்ற தென்மேற்கு மூலையில் கார் செட் போட்டிருப்பாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கார் செட்டு ஒரு 2 கார் நிறுத்துகிற மாதிரி போட்டிருப்பாங்க. ஒரு 20 அடி கார் செட் போட்டிருப்பாங்க. வீட்டினுடைய பின்பகுதியில் ஒரு இதனுடைய தொடர்ச்சி அப்படியே பார்த்திங்கன்னா 20 அடி இங்கே கார் செட் போட்டுக்கிற நெருதி மூலையில்னா முன்னாடி வந்து வீட்டுக்கு முன்பக்கம் 20 அடி காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கும் இடையில் கேப் வந்துடும். அந்த கேப்பை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணுற மாதிரி பின்பக்கம் வந்து ஒரு 25 அடி காலி இடம் வச்சுருக்காங்க வடக்கில், வீட்டை விட்டு விட்டு ஆகாய மார்க்கமாக ஓப்பன் டு ஸ்கை அப்படிங்கிற மாதிரி மழை பெய்ய வெயில் அடிக்கும். இந்த மாதிரி ஒரு வீட்டை பார்க்குறப்போ மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அந்த ரோடுகளும் பார்த்திங்கன்னா 60 அடி ரோடு அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ரோடே பெருசாக இருக்கும். இப்போ 4 வண்டி அட் டைமில் பாஸ் ஆகலாம். அந்த மாதிரி ரோடுகள் இருக்கக்கூடிய இடத்துல வீடுகள் வந்து இந்த தெற்கு பார்த்த வீடு மேற்கு பார்த்த வீடுன்னு நிறைய பேர் பயந்துக்குவாங்க. ஆனால் தெற்கு பார்த்த வீட்டில் அதிசயமெல்லாம் இருக்கும். மிகப்பெரிய மில்லியனர், மிகப்பெரிய கம்பெனி ஓனர், மில் ஓனர், மிதமிஞ்சிய தொழில்கள், அதாவது இந்தியா ஃபுல்லாக 10 பிரான்ச் 50 பிரான்ச் வச்சுருக்கிற வீடும் கூட இருந்திருக்கு, நம்ம பார்த்துருக்குறோம். மிகப்பெரிய லாரி ஆஃபீஸ், நிறைய லாரிகள் வச்சுருக்கிறாங்க, அவங்களையெல்லாம் நம்ம சந்திச்சிருக்கிறோம். இதில் வந்துங்க இந்த மாதிரி வீட்டையும் அமைக்கலாம். தெற்கில் கேட்டு வச்சா வடக்கில் கேட்டு வைக்கணும். பின்னாடி கேட்டுனா கதவு, மெயின் டோர் அப்படின்னு அர்த்தம். கேட் அப்படிங்கிறது ரோட்டில் வந்து நம்ம தென்மேற்கு மூலையில் மட்டும்தான் வைக்கக்கூடாதுங்க. தெற்கு பார்த்த வீட்டில் அக்னி மூலையில் பெரிய கேட் வச்சுக்கலாம். கதவுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதவு 5 அடினா ஒரு 6 அடியில் ஒரு கேட் வச்சுக்கலாம். எனக்கு அந்த ரோட்டில் வைக்கிற கேட்டு வந்து சில பேர் நிறைய தப்பு பண்ணுறாங்க. பார்த்திங்கன்னா சிறுசாக வச்சிடுறாங்க. அகலத்தை உயரத்தை சொல்லிங்க, அகலம். அந்த கேட் 5 அடி இருக்குன்னு வைங்க. இது வந்து ஒரு 5.5 அடி 6 அடியாவது வச்சு சென்டர் மார்க் பண்ணி அந்த பில்லர் வந்து அந்த கதவுல வந்து மூட்டக்கூடாது, குத்தாமல் வச்சுருக்கணும். அது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். இப்போ இதில் வந்துங்க கார் செட்டு தென்மேற்கு மூலையில் போட்டுங்களா, பின்னாடி சைடு ஓப்பன் டு ஸ்கையில் உங்களுக்கு 25 அடி விட்டுருமா, சூப்பராக இருக்கும். கிழக்கு பகுதியில் சந்து, கிழக்கு பகுதியில் சந்தில் வந்துங்க தண்ணி தொட்டி போட்டுக்கலாம், போர்வெல் போட்டுக்கலாம், அதெல்லாம் பண்ணிக்கலாம். பின்னாடி இருக்கிற ஈசானி மூலையிலையும் கூட நம்ம போர்வெல்லாம் போடலாம், தவறு கிடையாது. இப்போது பின்னாடி வீடு தெற்கு பார்த்து வீடுனா உடனே என்ன பண்ணுவாங்க, இந்த கழிப்பிடம் அது செப்டி டேங்க் அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெற்கில் அக்னி மூலையை விட்டுட்டு கிழக்கினுடைய மையப்பகுதியில் கிழக்கு ஒட்டியவாறு அமைத்து கொள்ளலாம். அங்கேருந்து அவங்களுக்கு அவுட்புட் கொடுக்குறதுக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ரோடு பேஸில் டிரான்சாக்ஷன் பண்ணுறது. இந்த வீட்டினுடைய அமைப்பில் வந்துங்க ஜம் ஜம்னு வீடு கட்டி அற்புதமாக ஆனந்தமாக வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களை பார்த்துருக்குறோம். இப்போ 60க்கு 30 சைட்டுங்க சார், 20க்கு 40 சைட்டுங்க சார், இப்படியா இருந்தாலும் இதனுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் தெற்கில் கதவை வச்சா வடக்கில் கதவை வைக்கணும். இல்லைன்னா கிழக்கில் சந்து ஒரு 4 அடியாவது விட்டுட்டு, ரொம்ப சின்னது 20 அடி தான் வாங்குறவங்கள என்ன பண்ண முடியும், கிழக்கில் சந்து விட்டு கிழக்கை பார்த்த மாதிரி வீட்டை அமைத்து இந்த ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் சரி செய்து அங்கே வந்து காரெல்லாம் நிப்பாட்ட முடியாது. கார் நிறுத்துறதுக்கு முன்னாடி இடத்துட்டு போட்டு பின்னாடி வீட்டை கட்டினோம்னா தெற்கு பார்த்த வீட்டில் அந்த வீடு எப்போவுமே டெவலப்மெண்ட் இருக்காது. அந்த வீட்டில் பெண் ஆண் சேர்ந்து வாழ முடியாது. ஆகவே சுபிட்சத்தையும் அற்புதத்தையும் ஆனந்தத்தையும் கொடுக்குற மாதிரி இருக்கணும்னா நம்ம சொன்ன கான்செப்டில் தென்மேற்கு மூலையை உயர்த்தி இதில் இது பண்ணணும். அந்த வீட்டில் வந்து நிம்மதியாக அற்புதமாக வாழலாங்க. ஒரு தென்மேற்கு மூலைங்கிறது வந்து நிறுதி மூலையின் 90 டிகிரி இருக்கணும். 90 டிகிரினா மூளை மட்டம் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது வந்துங்க மிகப்பெரிய விஷயம் வந்து ஃபோனுக்கு சார்ஜர் போடுற மாதிரி நம்ம வீட்டுக்கு சார்ஜரே வந்து தென்மேற்கு மூலை தான். அதை சரி செய்து விட்டு ஈசானி மூலை நல்லா இருக்கணும். அக்னி வாயு மூலை வந்து ஆகாய மார்க்கமாக 4 மூலைகளும் ஓப்பன் டு ஸ்கை அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்தாலே போதும், மிகப்பெரிய வெற்றி அடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.